நமசிவாயப்பா. இப்போ இயல்-6 உடைய திருக்குறள் புத்தக பயிற்சி பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. டேஷ் தீமை உண்டாக்கும். எது நமக்கு தீமையை உண்டாக்கும்? செய்ய தகுந்த செயல்களை செய்வதால், செய்யத்தகாத செயல்களை செய்யாமல் இருப்பதால், செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால், எதுவும் செய்யாமல் இருப்பதால். எது நமக்கு தீமை உண்டாக்கும் அப்படின்னா, செய்ய தகுந்த செயல்களை செய்தால் அது நமக்கு நன்மை தான். செய்யத்தகாத செயல்களை செய்யாமல் இருந்தால் அதுவும் நன்மை தான். செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பது. இப்போ செய்ய தகுந்த செயல் நன்மை செய்வது அல்லது படிக்கிறது, இதை செய்யாமல் இருந்தால் நமக்கு தீமை தானே. அப்போ செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால் தீமை உண்டாகும். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஷ் இருக்கக்கூடாது, சோம்பல் இருக்கக்கூடாது. அடுத்து எழுத்தென்ப எப்படி பிரிக்கலாம்? எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும், கற்றனை தூறும். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக. கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல். உயிர்க்கு கண்கள் எண்ணும் எழுத்தும். விழுச்செல்வம் கல்வி. விழுச்செல்வம்னா மிக உயர்ந்த செல்வம். எண்ணி துணிக செயல், கர்மம் சொல்லுவோம் அதை, கர்மம்னா செயல். கரவா கரைந்துண்ணும் காகம். அடுத்து குருவினா 3 இருக்குது, அதை பார்ப்போம். முதல் குருவினா நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும். எப்போது? கெட்டவங்களுக்கு நல்லது செஞ்சால் நமக்கு தீமை தான் வரும் இல்லையா? அதை எப்படி எழுதணும்னு பார்ப்போம். இதான் குருவினா 1. நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நன்மை செய்தாலும் தீமை வந்து சேரும். சரியா? பண்பு அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுக்கு நன்மை செய்யணும். அடுத்து இரண்டாவது, தீமை உண்டாக்கும் 2 செயல்களை எழுதுக. செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். அடுத்து துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் யார்? யார் துன்பத்துக்கு துன்பம் உண்டாக்குவர்? யார் ஒருத்தவங்க துன்பம் வரும்போது பயப்படாமல் இருக்காங்களோ அவங்க துன்பத்துக்கே துன்பத்தை உண்டாக்குபவர். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர். இதான் 3. இப்போ பாருங்கள், படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதணும். கிணறு கொடுத்துருக்காங்க, படிக்கிற பையன் கொடுத்துருக்காங்க. என்ன குறள் நினைவுக்கு வந்துருச்சா? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படின்றத இந்த புத்தக பயிற்சியில் எழுதிருங்க. கீழே பாரு, எண்ணு கொடுத்துருக்காங்க, எழுத்து கொடுத்துருக்காங்க, கண்ணு கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன குறள்? எண்ணும் எழுத்தும் அதானே.
ஞாபகம் வந்துச்சா? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. அதை எழுதிருங்க. இது புத்தக பயிற்சி. சரிப்பா. இப்போ ஏட்டில் இந்த 3 குருவினாக்களையும் ஏட்டில் எழுதி முடிச்சிருங்க. புத்தக பயிற்சி எல்லாமே புத்தகத்தில் குறிச்சிருக்கணும். சரியா? புத்தகத்திலேயே படிங்க. குருவினா 1 2 3 ஏட்டில் எழுதிருங்க. நன்றி. நமசிவாயம்.